வணக்கம். ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டிற்கு இதுவரை இவ்வளவு பெரிய கவனம் கிடைத்த நிகழ்வு எதுவும் நடந்ததில்லை. பிரிக்ஸ் உச்சி மாநாட்டை உலக நாடுகளும் அமெரிக்காவும் மேற்கத்திய நாடுகளும் கவனித்துக் கொண்டிருந்த சந்தர்ப்பங்கள் இருந்துள்ளன. ஆனால் ஷாங்காய் ஒத்துழைப்பு உச்சி மாநாட்டிற்கு இவ்வளவு முக்கியத்துவம் கிடைக்க ஒரே ஒரு காரணம்தான் உள்ளது. பாரத பிரதமர் நரேந்திர modi சீனாவுக்கு செல்கிறார் என்பதே அந்த ஒரு காரணமாகும். அங்கு அரங்கேறியுள்ள இந்த காட்சிகள் சாதாரணமான காட்சிகள் அல்ல. இந்திய பிரதமர் நரேந்திர modi ரஷ்ய அதிபருடன் கைகோர்த்து பிடித்து நடந்து செல்கிறார். இருவரும் சிரித்து மகிழ்ந்து பேசிக்கொண்டே நடந்து செல்லும் காட்சிகள் ஏதோ இரண்டு கல்லூரி நண்பர்கள் சந்தித்துக் கொண்டது போன்ற காட்சிகளாக உள்ளன. அந்த காட்சிகள் இரு தலைவர்களுக்கும் இடையே எந்த அளவு நெருக்கமும் நம்பிக்கையும் நட்பும் உள்ளதென்பதை தெளிவுபடுத்துகின்றன. சீன அதிபர் ஷி ஜின்பிங், இந்திய பிரதமர் நரேந்திர modi, ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் ஆகியோரும் மற்ற சில உலக தலைவர்களும் ஒன்றாக நின்று பேசுகின்றனர். அவ்வாறு அவர்கள் பேசி சிரித்துக் கொண்டு நிற்பதை வைத்து ஒரு கற்பனை செய்தால், அந்த பைத்தியக்கார ட்ரம்ப் காரணமாக நமக்கு பெரியதொரு பொன்னான வாய்ப்பு கிடைத்திருக்கிறதல்லவா, நாம் இனி அடி தூள் கிளப்பலாம், அமெரிக்க ட்ரம்பை எடுத்து தூரத்தில் வீசிவிட்டு இனி நாம் புதிய உலக அமைப்பை உருவாக்கலாம் என்று சொல்லிக்கொண்டு மூவரும் சிரிப்பது போல் தோன்றுகிறது. அந்த அளவு மிகவும் சாதாரணமாகவும் நட்பாகவும் நடந்து கொள்ளும் பிரதமர் நரேந்திர modi யையும் சீன அதிபர் ஷி ஜின்பிங்கையும் விளாடிமிர் புட்டினையும் அதில் காண முடிகிறது. அந்த தலைவர்களுக்கு இடையே எந்தவித வெறுப்போ விரோதமோ பகையோ இருப்பதாக காட்சிகளில் எங்கும் காண முடியவில்லை. அதாவது இந்தியாவும் சீனாவும் ரஷ்யாவும் சேர்ந்து உலகை வழிநடத்தும் நிலைக்கு மாறுகின்றன. ஒரு பல்முனை உலகின் தொடக்கம்தான் நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கும் அனைத்துமாகும். அமெரிக்கா ஆதிக்கத்தை உலகிலிருந்து அழிக்கும் இலக்குடன் உலகின் முக்கிய நாடுகள் அல்லது பொருளாதாரங்கள் ஒன்றிணைந்து செயல்படும் காட்சியாகும் இது. அமெரிக்கா ஒருபோதும் பார்க்க விரும்பாததுமாகும் இந்த காட்சி. ஆனால் இந்த ஒரு நிகழ்வை உருவாக்கியது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தான். அதை வைத்து நமது அரசாங்கத்திடம் நாம் ஒரு கோரிக்கையை வைத்தால் என்ன என்று தோன்றுகிறது. தயவு செய்து டியர் மோடிஜி, நீங்கள் அதிபர் பாவம் ட்ரம்பை சமாதானத்திற்கான நோபல் பரிசிற்காக பரிந்துரைக்க ஒரு காரணம் உள்ளது. இப்போது இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையிலான பிரச்சனைகளை தீர்த்து வைத்ததால் அவர் அந்த அங்கீகாரத்திற்கு பொருத்தமாகிறார். ஏனெனில் அவரின் முட்டாள்தனமான நடவடிக்கைகளும் வரி யுத்தமும் முடிவுகளும் தான் இந்தியாவும் சீனாவும் ஒன்றாக செயல்படுவதற்கான ஒரு அடித்தளத்தை உருவாக்கி தந்துள்ளன. எனவே india பாகிஸ்தான் யுத்தத்தை நிறுத்தியது அவர் அல்ல என்பதால் அதற்காக அவரை நோபல் பரிசிற்கு பரிந்துரைக்க முடியாது. அதற்கு பதிலாக இந்தியா சீனா பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படுத்தியவர் என்ற பெயரில் ட்ரம்பை india நோபல் பரிசிற்காக பரிந்துரைக்கலாம் என்று இந்திய அரசிடம் கேட்டுக்கொள்ளும் விதத்தில் உள்ளன அந்த காட்சிகள். ஆனால் அந்த காட்சிகள் அமெரிக்காவில் உள்ள அறிவுஜீவிகள் மற்றும் அமெரிக்காவில் உள்ள பொதுவான பார்வையுள்ள மனிதர்களின் தூக்கத்தை கெடுக்கக்கூடியதாகும். இந்திய பிரதமர் சீனாவிற்கு பயணம் செய்துள்ள நேரம்தான் அதற்கு காரணமாகும். இந்தியா அமெரிக்கா உறவு நன்றாக இருந்தால், நட்பாக இருந்தால் அந்த நேரத்தில் இந்திய பிரதமர் சீனாவிற்கு சென்றால் இவ்வளவு பெரிய பிரச்சனை ஏற்படாது, இவ்வளவு கவனமும் அதற்கு கிடைக்காது.
ஆனால் இப்போது இந்தியா அமெரிக்கா உறவு மிகவும் மோசமாக உள்ள ஒரு சூழ்நிலையில் பிரதமர் சீனாவிற்கு சென்றுள்ளார். எனவே இப்போதைய அவரின் பயணம் அமெரிக்காவின் வரி நடவடிக்கைகளுக்கு எதிரான ஒரு பதில் நடவடிக்கையாகும். அதோடு அமெரிக்கா பல வகையில் இந்தியாவின் மீது அழுத்தம் கொடுக்க முயற்சித்த போதும் இந்தியா வளைந்து கொடுக்கவில்லை என்பதன் வெளிப்பாடாகும் பிரதமரின் இந்த பயணம். ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்கக்கூடாது என்று அமெரிக்கர்கள் சொன்னார்கள். அதை சொல்ல நீங்கள் யார், நாங்கள் எங்கள் விருப்பப்படிதான் செய்ய முடியும் என்று சொல்லிவிட்டது இந்தியா. இந்தியா ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்கி வேறு நாடுகளுக்கு விற்கிறது என்று சொன்னார்கள். அப்போது இந்தியா சொன்னது, நீங்கள் விரும்பினால் வாங்கிக் கொள்ளுங்கள், நாங்கள் ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்குவோம், வேறு நாடுகளுக்கும் விற்போம். உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் நீங்கள் எங்களிடமிருந்து எண்ணெய் வாங்கினால் போதும், இல்லை என்றால் வாங்க வேண்டாம் என்று சொல்லிவிட்டது இந்தியா. அமெரிக்காவை போன்ற வர்த்தகத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கும் ஒரு நாடு சொல்கிறது இந்தியா வர்த்தகம் செய்கிறது என்று. என்ன ஒரு முரண்பாடு என்றும் இந்தியா கேள்வி கேட்டது. அதாவது உங்கள் மீது நாங்கள் ஐம்பது சதவிகித வரி விதிப்போம் என்று மிரட்டியது அமெரிக்கா. நீங்கள் அப்படி செய்ய விரும்பினால் செய்யுங்கள், ஆனால் நாங்கள் எந்த வகையிலும் உங்கள் காலை பிடிக்க வரமாட்டோம் என்று இந்தியா சொல்லிவிட்டது. இப்படி அமெரிக்காவின் முட்டாள்தனங்களை கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் வலுவான நிலைப்பாட்டை எடுத்து நிற்கும் இந்தியாவாக நிமிர்ந்து நிற்கிறது இன்றைய இந்தியா. அந்த இந்தியாவின் பிரதமர் சீனாவுக்கு சென்று ஷி ஜின்பிங்கையும் விளாடிமிர் புட்டினையும் சந்தித்து சிரித்து மகிழ்ந்து விளையாடி பேசும் இந்த காட்சிகள் நிச்சயம் அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் தூக்கத்தை கெடுக்கும் காட்சிகளாகும். அதாவது இந்தியா போன்ற ஒரு நண்பனை எதிர்த்தரப்பாக மாற்றி அமெரிக்கா பெரிய முட்டாள்தனம், பெரிய தவறு செய்துவிட்டது. அந்த தவறு இந்தியா, சீனா மற்றும் ரஷ்யாவிற்கு பொதுவான ஒரு அடித்தளத்தை உருவாக்கி தந்துள்ளது. ஷாங்காய் கோஆபரேஷன் உச்சி மாநாட்டின் காட்சிகளை வேற லெவல் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்தியா சீனா உறவுகள் எந்த அளவுக்கு மேம்படுத்தப்பட்டுள்ளன என்பது இந்த தலைவர்களின் உடல் மொழியிலிருந்து நமக்கு புரியும். இது இன்னும் வலுப்பெறுவதற்கான சாத்தியக்கூறுகளும் இப்போது காணப்படுகின்றன. ஆனால் modi மண்டியிட்டு விட்டார் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் இந்தியாவிற்குள் இருக்கும் சில கோமாளிகள். அவர்களுக்கு இந்த நாட்டின் மீது எந்த அளவு அக்கறை உள்ளதென்பதை தெளிவுபடுத்துகிறது அந்த கூற்று. இதுபோன்ற ஒரு தலைவன் கிடைத்ததற்கு இந்த நாடு கொடுத்து வைத்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். modi யின் இந்த நடவடிக்கைகள் எந்த ஒரு இந்தியனுக்கும் பெருமையை ஏற்படுத்தக்கூடியவை என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.